மேலும் எவர்கள் அல்லாஹ் இறக்கி அருளிய சட்டத்திற்கேற்ப தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள்தாம் ஃபாசிக்குகள், பாவிகள் ஆவார். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஒரு புது வார்த்தையை வந்து அல்லாஹ் சொல்கிறான். ஒருத்தனை ஒரு வார்த்தையில் திட்டலாம், நாய பேய பிசாச அப்படின்னு கண்டபடி திட்டுறதுன்னா அது குற்றம் ஒன்று தான் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? அல்லாஹ் இறக்கி அருளிய சட்டத்திற்கேற்ப தீர்ப்பு வழங்கவில்லையோ. வமல்லம் யஹக்கும் பிமா அன்சலல்லா ஃப உலாய்கா ஹுமுல் காஃபிரூன். அதே வமல்லம் யஹக்கும் பிமா அன்சலல்லா ஃப உலாய்கா ஹுமுஸ் ஜாலிமூன். வமல்லம் யஹக்கும் பிமா அன்சலல்லா ஃப உலாய்கா ஹுமுல் ஃபாசிகுன். ஃபஸ்ட்டு போர்ஷன் அதே தான், ஃப உலாய்கா ஹுமுல்லும் அதே தான். நீ தாண்டா காஃபிரு, நீ தாண்டா ஜாலிம், அதாவது நீ தான் காஃபிரு, நீ தான் ஜாலிமு, நீ தான் ஃபாசிக். அப்போ அல்லாஹ் வந்து சென்சிபிளாக இருக்கிறான். அதாவது எதை வந்து அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய அந்த ரெட் லைன் இருக்கு இல்லையா, எது ரெட் லைன், எதை டச் பண்ணால் அல்லாஹ் கோபம் வரும். குரானில் இருக்கக்கூடிய மொத்த விஷயங்களையும் வந்து டச் பண்ணல அப்படி, அதாவது நீ ஒரு உத்தரவை ஃபாலோ பண்ணலைன்னா அல்லாஹ் கோபம் வராது. உதாரணத்துக்கு சொல்கிறான், தஹஜ்ஜுத் தொழுகை பற்றி குரானில் அல்லாஹ் சொல்கிறான், பாதி ராத்திரி எந்திரிச்சு நின்று தொழுவுங்கிறான். நம்மள எத்தனை பேர் தொழுவுறோம்? சரி, இது தொழுவில் யாரோ பெரும் பாவிகளா? குரானில் இருக்கக்கூடிய சுன்னத்து அது சொல்கிறது குரான் தான், ஆனால் ஆர்டராக சொல்லலை. புரியுதா? இது எல்லாருக்கும் புரியும்.